கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றதுக்கான கோவில். அந்த கோவில் எந்த ஒரே பீடத்துல த-, தேவனும் தேவியும் இருக்காங்களோ அதெல்லாம் அந்த மாதிரி வரும். முருகன், வள்ளி தெய்வானை, லட்சுமி நாராயணர், சிவன் பார்வதி, அந்த மாதிரி. இப்போ கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் அவங்கள அந்த கோயில் வழிபாடு செய்ய சொல்லணும். அவங்க போய் ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு பண்ணால் எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணுங்க. அடுத்தது யோகமூர்த்தி மகாலட்சுமி, யோ நரசிம்மர், அவங்கெல்லாம் யோகத்தை தரக்கூடியவங்க. கடைசியாக சாந்தமூர்த்தி ஐயப்பன், யோக நரசிம்மர், இவங்க சாந்தம் வாழ்க்கையில். அப்போ இது தெரியாமையே நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி திருமணமான கணவன் மனைவி ராக்கால பூஜை பார்க்கணும். அதாவது சிவாலயங்களில் பெரும்பாலும் நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாலயங்களில் ராக்கால பூஜை சிவனை இதில் ஊஞ்சலில் கொண்டு வருவாங்க. அங்கே வச்சு தாயாரோட ஊஞ்சல் சேவை, பல்லக்கில் கொண்டு வந்து ஊஞ்சல் சேவை நடக்கும். இதையெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க வைக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைகள் அந்த லௌகீக வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழ முடியும். ஆமாம், பள்ளியறை பூஜை ஐயா அதை கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டார். பள்ளியறை பூஜை அதை பார்க்கணும். இதை நாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, குழந்தைங்க வாய் பேசாமல் பிறந்துருச்சு, குழந்தைங்க கண்ணு தெரியாமல் பிறந்துருச்சு, குழந்தைங்க காது கேட்காம பிறந்துருச்சு. திருமூலர் ஒரு பாடல் அழகாக சொல்கிறார், இது எப்படி உருவாகுதுன்னு. தாய் தந்தையர் செய்யக்கூடிய தவறுகளால் தான் அது அந்த மாதிரி உருவாகுது. அப்போ திருமணமாகிற குழந்தைகளுக்கு நாம் சொல்லணும். அடுத்த இறைவன் யார் மூலமாக வெளிப்படுறான்? வள்ளல் பெருமானார் அழகாக சொல்லுவார், இயங்கும் உயிர்கள் அனைத்தும் ஈசன் சிவாலயமே அம்மார். அப்போ எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவனே இருக்கிறான். அதுல அதிகமா ஆற்றலை யார் வெளிப்படுத்துறார்? அதான் முக்கியமான விஷயம். இறைவன் ஒரு நாலு பேர் மூலமா தான் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறார். அதில் ஒண்ணு நம்மளுடைய தாய் தகப்பன், ரெண்டாவது ஆசிரியர், நம்மள அறிவுல ஏற்படக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர், மூன்றாவது உடலில் ஏற்படுகிற நோய்களை போக்கக்கூடிய மருத்துவர், நான்காவது வாழ்க்கையில் ஏற்படுகிற சிக்கல்கள் தெரியாமல் கஷ்டப்படுபவருக்கு அவன் வாழ்க்கையில ஒரு ஜோதி ஏற்றி வைத்து வழிகாட்டக்கூடிய ஜோதிடர். அதை தான் புரிஞ்சுக்கணும். நம்ம ஜோசியம் பார்க்குறோன்னு எப்பவுமே தாழ்வா நினைக்கக்கூடாது. இறைவன் நம்ம இந்த ஒரு தீபத்தை வச்சு பல தீபங்களை ஏற்றி வைக்கிறார். அதை புரிந்து கொண்டால் நம்மளால் எல்லோருக்கும் வாழ்க்கை கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ இந்த நம்ம ஜோதிட வகுப்புல ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஜோதிடருக்கும் சில விஷயங்கள் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, சில விஷயங்கள் சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள்ல நீங்கிட்டா எல்லாரும் நல்ல ஜெகஜோதியா அந்த தொழிலை செய்யலாம். அதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் நம்முடைய அன்பு சகோதரர் சந்திரகுமார் ஐயா அவங்க தொடங்கி வச்சிருக்காங்க.
ஒரு வீடு நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. இப்போ இவங்களெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு அடுத்த லெவல் நம்ம ஒரு படி உயர்ந்து போகிறதுக்கு இந்த சேலம் வெற்றிவேலன் ஜோதிடாலயம் நமக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரிங்களா? இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்குவோம். எல்லாருமே இங்கே மாணவர்கள், எல்லாருமே இங்கே மாணவர்கள். ஏன்னா நான் கற்றுக்கணும்னு நினைக்கிற போது தான் நான் அடுத்த படிநிலைக்கு என்னால் போக முடியும். எனக்கு தெரியும் நினைக்கிற போது போக முடியாது. அவ்வளோ பெரிய ஜோதிட ஜாம்பவான் சகாதேவனுக்கே ஒரு குறை இருந்தது, பிறகுதான் தெரிய வந்திருக்குது. இப்போ நாமெல்லாம் அதில் ஜீரோ. நம்மளை ஹீரோவாக்குறது இந்த சேலம் வெற்றிவேல் வெற்றிவேலன் ஜோதிடாலயம் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி அனைவரும் எல்லாம் உள்ள இறையருளின் கருணையினால் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க ஜோதிடக்கலை, வாழ்க ஜோதிடர்கள். நன்றி ஐயா.